தாயே
இந்த காட்சியின் பொழுது இங்கே தண்ணியில் கரைக்கப்பட்ட மஞ்சள் அந்த கட்டியான காட்சியை காண்பிக்க பிறகு இந்த மூடி வைக்கின்ற காட்சி எடுக்க போகிறோம். அதுபோல தண்ணீரிலே கரைக்கப்பட்ட மஞ்சள் கட்டியான காட்சியை உங்கள் முன்பாக காண்பித்திருக்கிறோம். இந்த கட்டியான மஞ்சளை வச்சு தான் அந்த மூடி வைக்கின்ற காட்சியை அமைதியாக காட்சி.
ஜோயா, இதுவரை கண்டன் வைத்த மோடி எடுத்தது கிடையாது, எடுத்தவன் உயிரோடு சென்றது கிடையாது. அற்ப ஜோய நான் வைக்கின்ற மோடி எடுக்கிறேன் என்று ஆணவம் பிடித்து ஓடி வந்திருக்கிறாய். உன் ஆணவம் தடுக்க, அகம்பாவை தொடுக்க முதல் முறையா வைக்கிறேன்டா மோடி. எப்பேற்பட்ட மோடி, எலுமிச்சங்கனி மோடி வைக்கிறேன். ஓம் ஓம் ஜெய் மலையாளம். பாப்பா.
அம்மா தாயி, முதல் முறையாக கனிவுள்ள மோடி வைத்தேன் அம்மா. இந்த கனிவுள்ள மோடி எடுக்கும் நேரத்தில் எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேர்ந்திராமல் நீங்கள் தான் தாயை துணை இருக்க வேண்டும் அம்மா. தாயி தாயி துணை நீயே மகமாயி.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயே. ஆயிரம் கண்கள் உடையவளே, தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
முதலாவதாக இந்த எலுமிச்சங்கனியை மூடியாக வைக்கின்ற பொழுது எங்களுடைய அம்மனுக்கு சிறிது உதரவழி கொடுத்துட்டு இந்த காட்சி நடத்திருக்கிறோம். சற்று அமைதியாக அமர்ந்து இந்த காட்சியை பார்ப்போம்.
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா.
சிங்கமுகமாக
ஆயிரம் கண்கள் உடையவளே,
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தே தமிழ் மகளே, கடை கல்லு நாளு காத்தருள்வார், காலமெல்லாம் காத்தருள்வார். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணையே மகமாயே. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். ஆத்தா உந்தன் கோவிலில் அனுதினமும் சரணடைவோம்.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயே, தாயே கருமாரி.
அம்மா தாயே, முதல் முறையாக கனிவுள்ள மோடி வைத்தல் அம்மா. இந்த கனிவுள்ள மோடி எடுக்கும் நேரத்தில் எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேர்ந்திராமல் நீங்கள் தான் தாய் துணை இருக்க வேண்டும் அம்மா தாயி. வச்ச மோடி நான் எடுப்பேன் பகவதி அம்மா, பகவதி அம்மா, வந்து நம்மை பாரும் அம்மா பகவதி.
வெச்ச முடி நான் எடுப்பேன் பகவதி அம்மா, பகவதி அம்மா, வந்து என்னை பாரும் அம்மா பகவதி.
வச்ச மொழி நான் நெருப்பேன் பகவதியே அம்மா, பகவதியே அம்மா, வந்து நம்மை பாரும் அம்மா பகவதியே.
வெச்ச மோடி நான் எடுப்பேன் பகவதி அம்மா பகவதி அம்மா வந்து என்னை பாரும் அம்மா பகவதி.
கையால வச்ச மொழி பகவதியே அம்மா, பகவதியே அம்மா, காத்தருள வேண்டும் அம்மா பகவதியே.
கனியால வச்ச மோடி பகவதி அம்மா பகவதி அம்மா காத்தருள வேண்டும் அம்மா பகவதி.
கையால வச்ச மொழி பகவதியே அம்மா, பகவதியே அம்மா, காத்தருள வேண்டும் அம்மா பகவதியே.
கனியால வச்ச மோடி பகவதி அம்மா பகவதி அம்மா காத்தருள வேண்டும் அம்மா பகவதி.
கருப்பண்ண ஓடி வா, ஓடி வா.
கண்ட கருப்பண்ண வடிவா வடிவா
கருப்பண்ண ஓடி வா, ஓடி வா. அறிவுள்ள மோடிதனை கேட்கவா, கேட்கவா.
கனி உள்ள மோடிதனை எடுக்கவா எடுக்கவா.
மலையாள பகவதியே ஓடி வா, ஓடி வா.
மலையாள பகவதியை ஓடிவா ஓடிவா.
ஓடி வா, ஓடி வா. ஓடி வா, ஓடி வா. ஓடி வா, ஓடி வா.
அறிவுள்ள மோடிதனை எடுக்கவா எடுக்கவா.
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் ஆ ஆ ஆ ஆ ஆ. கோடிகள் குவிந்தாடும் கோமகனை மறவே, நாடியில் வினை தீர நான் வருவேன்.
அற்ப ஜோயன் எலுமிச்சங்கனி.
எப்பொழுது ஆணும் கொண்டு ஓடி வந்து எலுமிச்சங்கனி மோடி எடுத்தாலோ இந்த அற்பஜனுக்கு இரண்டாவது முறையாக வைக்கிறண்டா மோடி கருவுள்ள முட்டை என்ற மோடி வைக்க போகுது.
எப்பேற்பட்டவர் என்ன? ஐயோ
ஜோயா, இரண்டாவது முறையாக கருவுள்ள முட்டை என்ற மோடி வைக்கிறோம். இதில் இருப்பது இரண்டு கரு, ஒன்று வெள்ளைக்கரு, மற்றொன்று மஞ்சள் கரு. நீ கரம் தொட்டு எடுத்தனால் இதே இடத்தில் உனக்கு பல விளைவுகளை ஏற்படுத்தப்படாது. ஓம் ஓம் ஜெய் மலையாள பகவதி.
முதலாவதாக இந்த எலுமிச்சங்கனி மூடியை வைத்தோம். இப்போது இரண்டாவது கருமுட்டை மூடி வைத்திருக்கிறேன். ஏன்னா அந்த மயக்கம் வர செய்வதற்காக இந்த பையனால் சீக்கிரம் எழுந்துக்க முடியாது. அதுக்கு ஒரு வைத்தியத்தை பயன்படுத்துவோம். என்னன்னாக்கா அக்கு பஞ்சர் ஒரு வைத்தியம், ஹோமியோபதி, சித்தா, யுனானி, அதாவது தொடு சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. அது உடல்ல 32 புள்ளிகள் இருக்கு. இது கல்லீரல், இது மண்ணீரல். இந்த புள்ளி எங்க இருக்குன்னா கெண்டைக்கால் சைடில் 32வது பாயிண்ட்லையும் கழுத்து பக்கத்தில் தைராய்டு சுரப்பின்னு ஒன்று வருது. அந்த சுரப்பி அழுத்தம் கொடுத்த உடனே நேராக தமனிக்கு ரத்தம் போகும். இடது பக்கம் இருக்குது தமனி. இந்த தமனி இந்த ரத்தத்தை கொண்டு இந்த கல்லீரலுக்கு மண்ணீரல் கொடுத்துரு. அங்கிருந்து ஒரு சிறிய நுண்ணி நரம்பு வழியா சிறுமுளைக்குள்ள அந்த ரத்தம் போய் சூடாயிடும். உடனே மயக்கம் தெரிஞ்சிருவான். ஏன்னா சீக்கிரம் எழுப்புறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அதுக்கிட்ட இந்த அக்கு பஞ்சரை பயன்படுது. அக்கு பஞ்சர்னா allopathy, homeopathy, Siddha, Unani, Ayurveda, naturopathy மெடிசனில் acupuncture doctor ஒருத்தர் இருக்காங்க. நீங்கள் வேணா டவுனில் இருப்பாங்க. அவங்க ஏன்னா ஊசி போட மாட்டாங்க. அவங்களுக்குள்ள அந்த புள்ளிகள் தான் தெரியும். அந்த வர்ம புள்ளி, அதாவது இது மூன்றாவது வர்மக்கலை. மொத்தம் வர்மத்தில் 108 வர்மம் இருக்குது. இது மூன்றாவது வர்மம். வர்மம்லாம் இப்போ நிறைய தெரிஞ்சுக்கணும், யாரும் கிடையாது, இதை கற்றுக் கொடுக்கறதில்லை சரியா. இந்த வர்மக்கலை மட்டும் தெரிஞ்சுட்டான்னாக்கா அவனுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. அப்படிப்பட்ட அற்புதமான கலை இது. இங்கே இரண்டாவதாக இந்த கருமுட்டை மூடி வைத்திருந்த தம்பதியாக அமர்ந்து இந்த காட்சி பார்க்க போகிறேன்.
அம்மா தாயே, இரண்டாவது முறையாக கருவுள்ள மோடி வைத்தேன் அம்மா. இந்த கருவுள்ள மோடி எடுக்கும் நேரத்தில் எனக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேர்ந்திராமல் நீங்கள் தான் தாய் துணை இருக்க வேண்டும் அம்மா தாயி. கருவுள்ள மோடிதானை எடுக்க போரே, எடுக்க போரே.
கருவுள்ள மோடிதானே எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
கருவுள்ள மோடிதானை எடுக்க போரே, எடுக்க போரே. மலையாள
அம்மா
மலையாள பகவதி வந்து நம்மை காத்தருள்வாய்.
கருவுள்ள மோடிதானே எடுக்க போறேன், எடுக்க போறேன். கந்த கருப்பண்ண ஓடிவா ஓடிவா.
ஓடி வா ஓடி வா. மலையாள பகவதியை ஓடி வா ஓடி வா. மாரியம்மன் தாயே ஓடி வா ஓடி வா. அங்காள ஈஸ்வரியை ஓடி வா ஓடி வா. அதிபர சக்தியை ஓடி வா ஓடி வா. ஓடிகளை இருக்கமா இருக்கமா.
உன்னை பாடும்.